இல்ல, இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்களே. ஸ்கேன் பண்ணி ஏத்துனாங்களா இல்லையான்றது கேள்வி. என்னோட ஒரே ஒரு கேள்வி, இந்த எஸ்ஐஆர் படிவத்தை நிரப்பி கொடுத்த படிவத்தை ஏத்தி இருந்தா எப்படின்னு டெத்துன்னு ஏத்துவாங்க? இல்லைங்க, அவங்கள பாவம் நீங்க இடைநீக்கம் செஞ்சு என்னங்க அவங்க அவங்க என்னங்க தெரியும்?
பிஎல்ஓக்கு ஒண்ணுமே தெரியலங்க.
அவங்க பாவங்க, நிறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தெரியல. வீடு வீடா கொண்டு போய் ஃபார்ம் கொடுக்கணும். வீடு வீடா கொண்டு போய் ஃபார்ம் கொடுக்கணும்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் இளஞ்செழியன், சிவகங்கை சட்டமன்ற தொகுதியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேட்பாளராக என்னோட மனைவி இந்துஜா ரமேஷ் அவர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை நாங்கள் வந்து ஆறு மாசமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எஸ்ஐஆர் சீர்திருத்தம், அந்த சிறப்பு சீர்திருத்தத்தில் வந்துட்டு வாக்காளர் பட்டியலை இந்த அரசு வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு எங்களோட படிவத்தை, எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. இப்போ நேற்று வந்துட்டு அரசு சார்பாக வந்து டெத்து இது ஷிஃப்டட் எதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க தொகுதி முழுக்க. அந்த பட்டியலில் என்னோட பெயரும் என்னோட மனைவி பெயரும் டெத்துன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இதை டெத்துன்னு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில் வந்துட்டு இந்த அரசு வந்துட்டு இந்த படிவத்தை ஸ்கேன் பண்ணி ஏற்றாம அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றி பத்தாம் பொதுவில் வந்துட்டு டெத்துன்னு கொடுத்துருக்காங்களா, இல்லை வேட்பாளர்ன்ற தெரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடாது அப்படின்றத வந்துட்டு இதில் வச்சுட்டு வந்துட்டு எங்க எங்களை வந்துட்டு பட்டியல வந்து தூக்கியிருக்காங்க. ஒரு ஷிஃப்டர்னு போட்டிருந்தா கூட ஏதாவது ஒன்று, நான் உயிரோட இருக்கும்போது என்னை வந்துட்டு இறந்து போயிட்டேன்னு கொடுக்கறதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த அரசு அந்த செயலை செஞ்சுச்சு?
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாங்க?
மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டால் நாங்கள் சரி பண்ணுறோம், உங்களை தான் பட்டியலில் சேர்க்கிறோன்றா. என்னோட பேரை மட்டும் என்னோட மனைவி பேரை மட்டும் பட்டியல் சேர்க்கிறது எங்களோட கோரிக்கை கிடையாது. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேரோட வந்துட்டு வா வாக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு, டெத்துன்னு கொடுத்துருக்கான்றதை நீங்கள் வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ இது திட்டமிட்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் இதை வந்துட்டு திமுக சொல்லுது வந்துட்டு பாரதிய ஜனதா அரசு கொண்டாந்து திணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே முழுக்க வந்துட்டு கடந்த வந்துட்டு எஸ்ஐஆர் கூட்டத்திலேயே வந்துட்டு பல பேர் அதிமுக பாரதிய ஜனதாவோட பேசினாங்க. திமுக வந்து திட்டமிட்டு கடைசியாக நாலு நாள்ல வந்துட்டு எல்லாத்தையும் பட்டியலில் ஏற்றி விட்டாங்கன்னு. உண்மை அதுதான்றது இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. லைவ் நான் இருக்கேன், ரத்த சாட்சியாக நான் இருக்கேன். என் படிவம் வந்துட்டு பில்லப் பண்ணி கொடுக்கலைன்னா நீங்க ஏதோ ஒரு இதுல போட்டிருக்கலாம்.
இது திமுகவின் சதின்னு நினைக்கிறீங்களா?
இருக்கிறது கூட்டு கூட்டு எப்படி அந்த அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே அரசு ஊழியராக இப்ப இருக்காங்க, அவங்க கீழே தானே இயங்குறாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியருக்கு சரியான பதில் சொல்லணும்ல. மாவட்ட ஆட்சியர் கடந்த முறையே நான் ஜூம் மீட்டிங்ல சொல்றேன், இந்த மாதிரி வந்துட்டு நல்ல அனுபவம் இல்லாத அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படாத ஊழியர்கள் வந்து கடைக்கோடி ஊழியர்களை வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பலிகடா ஆக்குறாங்க, இது தவறு. ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல எதை ஃபில்லப் பண்ணே தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு வாக்கு இருந்துச்சுன்னா நான் இந்த பகுதியில் கீழே வந்து அதை பூர்த்தி செய்யணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு வாக்கு இல்லைன்னா இந்த சைடில் நான் பூர்த்தி செய்யணும். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எல்லாத்தையும் இதே பகுதியில் வந்து ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. இல்லை ஏதாவது ஒன்று ஃபில்லப் பண்ணி ஏதாவது போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகளை வச்சு ஊழியர்களை வச்சு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திட்டத்தை எப்படி சரியா கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டுச்சுன்றது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா தம் இந்தியா முழுக்க வந்துட்டு பேசப்பட்டது. இப்ப தமிழ்நாட்டில் பல லட்சம் இல்ல பல கோடி பேர் வந்துட்டு திட்டமிட்டு தூக்கப்படுவார்கள். புதிய வாக்காளர்கள் வடநாட்டை சேர்ந்தவங்களாம் இங்க சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தேர்தலில் வந்துட்டு ஆணையரே வந்துட்டு கொடுத்துருக்காங்க, பீகார்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வரவங்களுக்கு வாக்கு நீங்க கொடுங்க.
சார் ரெண்டு பேர் பேர் நீக்கப்பட்டுருச்சு சார். ரெண்டு பேர் பேருமே.
ரெண்டு பேருமே நீக்கப்பட்டது, ரெண்டு பேருமே நீக்கான அரசு ஆவணம் இருக்கு, ரெண்டுமே டெத்துன்னு இருக்கு.
ஆ, அதான் இருபத்தி
என்னுடைய என்னுடைய வந்துட்டு வரிசை எண், என்னுடைய பூத் எண் வந்து நூத்தி பத்து, பாகம் எண் நூத்தி பத்து, வரிசை எண் வந்துட்டு வேட்பாளரோட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு, என்னோடது வந்துட்டு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. எல்லாமே எங்கள்கிட்ட வந்துட்டு ஆதாரபூர்வமா இருக்கு.
ரமேஷ், என்னோட பெயர் ரமேஷ், என் மனைவி பேர் இந்துஜா.
சார், நடவடிக்கை எடுக்கலாம் என்ன பண்ண போறீங்க?
நாங்க தலைமையில சொல்லியிருக்கோம், இதை தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு போராட்டம். மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி, அவங்க மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இருபத்தாறு
ஒருங்கிணைப்பாளர், சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்.
இது போல தொகுதி முழுக்கவே பட்டியல் கொடுத்துருக்காங்க.
சட்டமன்றத்தில் இருபது.
இன்னும் சரி பார்ப்போம், நிறைய சரி பார்த்து அதுக்கான ப்ரூஃப் கேட்டிருக்காங்க.
இதுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா பேட்டி கொடுத்துருங்க.
தலைவா தலைவா, ஏன் தெரியுமே.
ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, ராஜனே ராஜனே, லோகோ எடுத்துவா.
அண்ணே,
அப்படியே ஒண்ணும் இல்ல.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நான் வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக போட்டியிடுறேன். எனக்கு நாங்க வந்து SIR படிவம் ஃபில்லப் பண்ணி கொடுக்காம இருந்திருந்து நீங்க என்னைய டெத்துன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நான் உயிரோட இருக்கும் போதே என்னை டெத்துன்றாங்க. வேட்பாளருக்கே இந்த நிலைமைனா பாமர மக்கள், கிராமத்துல இருக்க மக்கள்லாம் அந்த படிவத்தை எப்படி நிரப்பி கொடுப்பாங்க, எப்படி அவங்களுக்கு தருவாங்க? படிவத்துல பாதி நிரப்புனா போதும், தெரிஞ்ச வரைக்கும் நிரப்பி கொடுங்க, நாங்க ஏத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. எல்லாத்தையும் கரெக்டா நிரப்பி கொடுத்த எங்களுக்கே இந்த நிலைமை இருக்கும்போது கிராமத்துல இருக்க மக்கள், படிக்காத மக்கள்லாம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட எப்படி இருக்கும்? இன்னும் இன்னும் லிஸ்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னும் நாங்க பார்ப்போம் எத்தனை பேர் லிஸ்ட் நீக்கப்பட்டிருக்காங்கன்றதை நாங்க சொல்லுவோம். நீங்க அதை சொல்லிக்கோ.
உங்க பேரு?
நான் என் வேட்பாளர் வந்து ரமேஷ் இந்துஜா.
போட்டோ வாங்கி.
நம்பர்.